உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் நடப்பூர் ஊராட்சியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அரசு திட்டப் பணிகள், அரசு பள்ளி, விவசாய பணிகள் ஆய்வு. கிராம மக்கள் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. திருவாரூர் அருகே நடப்பூர் கிராமத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின்படி அரசு திட்டங்களான சாலை அமைக்கும் பணி, கலைஞர் வீடு கட்டும் திட்டம், ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளி, காலை உணவு திட்டம், 100 நாள் வேலைவாய்ப்பு பணி, விவசாய பணிகள் ஆகியவற்றை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் கிராம பொதுமக்கள் வழங்கிய மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் அவற்றின் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டார். மாற்றுத்திறனாளி ஒருவர் 100 நாள் வேலை கேட்டு மனு அளித்தவுடன் உடனடியாக வேலை வழங்க வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் சிறப்பாக படித்த மாணவ மாணவிகளை பாராட்டினார். மேலும் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பிற்கு உடனடியாக நெட் கனெக்ஷன் வழங்க வேண்டும், பள்ளியை கான்கிரீட் கட்டிடமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிபவர்களுக்கு முதல் உதவி மருந்துகள், சம்பள குறிப்பேடுகளை ஆய்வு செய்தார். மேலும் விவசாயிகளிடம் விவசாய பணிகளை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் திருவாரூர் வட்டாட்சியர் சரவணன், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜலட்சுமி, VAO Devadas உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் மாவட்டத்தில் சுமார் 9 கிலோமீட்டரில் நடப்பூர் ஊராட்சின்னு இருக்குது. 9-10 கிலோமீட்டர் இருக்கும். எங்கள் ஊரில் சரியான சாலை வசதி இல்லாமல் இப்போ தான் சாலைகள்லாம் மேம்படுத்தி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வந்து இன்னைக்கு நேராக வந்து என்னென்ன பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வந்து பார்த்தாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் சுற்றி உள்ளதில் கலைஞரின் கனவு இல்லம் வந்து எங்கள் ஊரில் சுமார் ஒரு 15-20 வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து ஒரு 10 வீடு பூர்த்தியாக இருக்குது. அந்த 10 வீடையும் விரைந்து முடிக்க வேணும், நடந்துக்கிட்டு இருக்கிற வீடுகளையும் விரைந்து வேலை முடிக்க வேணும்னு சொல்லி ரொம்ப சீக்கிரம் எல்லார்ட்டையும் அந்தந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கூப்பிட்டு சொன்னது மட்டும் இல்லாமல் அதோட பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க. நடப்பூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் மாணவிகளிடம் ரொம்ப இயல்பான ஒரு மனுஷனாக வந்து அவங்கள்ட்ட பேசி என்னென்ன அந்த பசங்களுக்கு குறை இருக்குன்னு தெரிஞ்சு, அதேமாதிரி இன்டர்நெட் வசதி இல்லைன்னு சொன்னால் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு உடனடியாக அந்த இன்டர்நெட் வசதி பசங்களை செஞ்சு ஆகணும், உடனே கொடுத்தாகணும்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் புது பில்டிங் கேட்டாங்க. அந்த புது பில்டிங்க்கு என்ன செய்யணும்னு சொல்லி சம்மந்தப்பட்ட இன்ஜினியரை கூப்பிட்டு உடனே நீங்கள் அதை பாருங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் விவசாயிகளோட 100 நாள் வேலை நடந்துக்கிட்டு தான் அந்த வந்து விவசாயிகளோட கலந்தாய்வு பண்ணி பருத்தியில் என்னென்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு, பருத்தியில் எவ்வளோ அதாவது விவசாயிகளுக்கு என்னென்ன தெரியுமோ அனைத்தும் வந்து தெரிஞ்ச ஒரு மனிதனாக இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து இந்தந்த இது பருத்தி இவ்வளவு போட்டிருக்கீங்க, இவ்வளவு வெடிச்சிருக்கு, பக்கத்துல தண்ணி வந்துட்டா என்ன பண்ணுவீங்கன்னு எல்லாத்தையும் உணர்ந்து பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி அளிச்சது. இது மட்டும் இல்லாம இபி அது பட்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சொன்னோன்னே எல்லாத்தையுமே உள்வாங்கிக்கிட்டு அதுக்கான தீர்வை அந்த இடத்துலயே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக சொல்லி, அதே மாரி மக்களுக்கு 1000 ரூபா பணம் வரல, எங்க ஓஏபி வரல, எல்லா பிரச்சனையும் உடனே உடனே அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு ஐயா இதாவது பாருங்க, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அவங்களுக்கு என்ன விஷயங்கிறத சொல்லணுங்கிற அளவுக்கு சொன்னது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வலியுறுத்தல்படி இன்னைக்கு உங்களை தேடி உங்கள் ஊர்ல மாவட்ட ஆட்சியர் வந்து சிறப்பான முறையில் நடந்துகிட்டது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியருக்கு நடப்பூர் கிராம ஊராட்சி சார்பாக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பேரு நடப்பூர் சீரடி ராஜா.